இப்போ இந்த வாழைப்பழத்தில் எதுக்காக இந்த கதிரியக்கம் நடைபெறுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொட்டாசியம் அப்படிங்கிற தனிமம் தான் இந்த கதிரியக்கத்துக்கு காரணமாக அமையுது. இந்த பொட்டாசியமானது ஒரு நேச்சுரல் ஐசோடோப், அதாவது இயற்கையான கதிரியக்க தனிமம். வாழைப்பழத்தில் K39, K40, K41ன்னு மூன்று விதமான தனிமங்களாக இந்த பொட்டாசியம் இருக்குது. இதில் K39 K41 எந்த ஒரு ரேடியேஷனுமே கொடுக்காது. இந்த K40 அப்படிங்கிற பொட்டாசியத்தோட ஐசோடோப்பு தான் கதிரியக்கத்தை வெளிப்படுத்துது. இப்போ உங்களுக்கு ஐசோடோப்னா என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு ஆட்டமில் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சார்ஜ் இருக்குது. இதில் எலக்ட்ரான் வந்து நெகட்டிவ் சார்ஜ் ஆகும், புரோட்டான் வந்து பாசிட்டிவ் சார்ஜ் ஆகும், நியூட்ரான் எந்த ஒரு சார்ஜுமே இல்லாமல் நடுநிலை தன்மையோடவும் இருக்குது. ஒரு அணுவோட உட்கருவில் பார்த்தீங்கன்னா புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கும். அந்த அணுவோட வெளிவட்ட பாதையில் எலக்ட்ரான்கள் இருக்குது. ஒரு அணுவானது நிலைத்தன்மையோட இருக்கணும் அப்படின்னா புரோட்டானுக்கு சமமான நியூட்ரான்கள் அந்த உட்கருவில் இருக்கணும். ஐசோடோப்னா ஒரே மாதிரியான தனிமத்தில் புரோட்டான்கள் மாறவே மாறாது, ஆனால் நியூட்ரான்களோட எண்ணிக்கை மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி பொட்டாசியத்தில் K39, K40, K41 அப்படின்னு மூணு தனிமங்கள் இருக்குது. இதில் K39, K41 நான் radioactive அப்படின்னு சொல்லியாச்சு. K40 மட்டும்தான் அந்த ஐசோடோப்பில் இருக்குது. அதாவது புரோட்டான்களுக்கு சமமான நியூட்ரான்கள் அதில் இல்லை.